ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புக்கோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். என்ன புக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவதானியா அகாடமி அவங்களோட தும்பை தமிழ் அப்படிங்கிற புத்தகம். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு இப்போ நியூவாக சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்கு ரெடி பண்ணி இருக்கிற புக் தான் இந்த தும்பை தமிழ் அப்படிங்கிறது. சிவதானியா அகாடமிங்கிறது நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் நிறைய போட்டிருக்கிறாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஒரு டாபிக் சிலபஸில் இருக்குன்னா புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு கிளப் பண்ணி அழகாக போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய புத்தகம் தான் அந்த தும்பை தமிழ் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அந்த புக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு புக்கோட சைஸ் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் புதிய பாடத்திட்டம் அந்த அதுபடி தான் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏழு அலகுகள் இருக்கு இல்லையா, தமிழில் செவன் யூனிட்ஸ் இருக்கும். அந்த ஏழு அலகுகளுக்குமே உங்களுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த புக்கோட ரிவ்யூ வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிலபஸ் வைஸ் தான் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நீங்கள் ஸ்கூல் புக்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா படிச்சிருப்பீங்க நிறைய முறை இல்லையா? இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுனால உங்களுக்கு ஒரு வரிசையாக கோர்வையாக படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி புத்தகத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சிலபஸ் வைஸ் ரிவிஷன் பண்ணிகிட்டே நல்லா வரலாம், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் இருக்கிறது அலகு ஒன்றில் எழுத்து மற்றும் சொல். ஓகேவா? அதுலேருந்து நமக்கு எத்தனை கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இருபத்தஞ்சு கேள்வி வந்து நமக்கு அலகு ஒன்றில் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ என்னென்ன இருக்கும் அலகு ஒன்றில் அப்படிங்கிறது நம்ம வரிசையாக கொடுத்துருக்காங்க. பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுக தெரியணும்னாலே நமக்கு வந்து புணர்ச்சி விதி அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஸ்கூல் புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தொகுத்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது மயங்கொலி பிழை, இன எழுத்துக்கள், இது சிலபஸ் வைஸ் அப்படியே ஆர்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் இண்டெக்ஸ் பேஜ். ஓகேவா? உங்களுக்கு பழைய புத்தகமும் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரித்து எழுதுக, அதாவது ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் சமச்சீர் கல்வி புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்து எழுதுகளை தொகு தொகுத்து வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா தெரியும், பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம். அதுக்கப்புறம் டென்த்தோட பழைய பிரித்து எழுதுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டென்த்து, அதுக்கப்புறம் பாருங்கள் plus one and plus two கொடுத்துருக்காங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு புணர்ச்சி விதி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு பழைய புத்தகம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா புணர்ச்சி விதி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. புணர்ச்சி விதிகள் தெரிந்தால் தான் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பிரித்து எழுதுக அப்படிங்கிறத கரெக்டாக வந்து போட முடியும். ஈஸியான வேர்டு நம்ம ஈஸியாக வந்து பிரித்து எழுதிடுவோம். ஆனால் கொஞ்சம் பெரிய வேர்டு அப்படி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஓகேவா? அது நமக்கு வந்து லாஸ்ட்டில் கேட்ட கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டஃப்பாகவே பிரித்து எழுதுக வந்து கேட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ புணர்ச்சி விதி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாப்பிக்குமே சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்குமே அப்படி அவங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கம்பைன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இலக்கண பகுதியும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது வந்து நமக்கு எப்படி சிலபஸில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா மயங்குழின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நகர நகர வேறுபாடு, லகர லகர வே வேறுபாடு, அதுக்கப்புறம் ரகர ரகர வேறு வேறுபாடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா நமக்கு இந்த இலக்கணத்தில் புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க மயங்கொலி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து அந்த எழுத்துக்கள் தோன்றுது அப்படிங்கிறதுமே நமக்கு வந்து புத்தகத்தில், ஸ்கூல் புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொடுத்துட்டு அதுக்கான எக்ஸாம்பிள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புது புத்தகத்தில் கிடையாது, இது எல்லாமே பழைய புத்தகத்தில் தான் இருக்கும், லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதையுமே இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண கொஷின்ஸுமே கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படிங்கிறது புக்கோட பின்னாடி இருக்குது, நான் அதையுமே உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் வந்து நமக்கு இது பார்த்தோமா. அடுத்ததாக இன எழுத்துக்கள், சுற்றெழுத்துக்கள் சிலபஸில் இருக்கிற ஆர்டராக தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கலாம். இதை பாருங்கள், இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது நமக்கு. ஓகேவா? அலகு இரண்டில் சொல் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து கேட்குறதா கொடுத்துருப்பாங்க சிலபஸில் நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அதில் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறது. ஓகேவா? ஓரெழுத்து ஒரு மொழியில் நமக்கு வந்து ரொம்பவே விரிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒவ்வொரு எழுத்து வரிசையிலும் எத்தனை எழுத்துக்கள் வரும், அதுக்கு என்னென்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆ அப்படிங்கிறதுல என்னென்ன வரும், ஈயில் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கண்டிப்பாக ஒரு எழுத்து ஒரு மொழிலேருந்து கொஷின் ஏற்கனவே கேட்பாங்க. இப்போ வந்து சிலபஸில் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்கிறதுனால கட்டாயமாக வரும். ஒவ்வொரு வரிசையும் நீங்கள் படித்து வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? இது வந்து பவனந்தி முனிவர் அவர் சொல்லக்கூடிய நாற்பத்தி இரண்டு ஒரு எழுத்து ஒரு மொழிகள். அது வந்து பின்னாடி உங்களுக்கு வந்து டேபிள் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு வரிசையில் இருக்கிற ஓரெழுத்து ஒரு மொழி உங்களுக்கு வந்து புத்தகத்தில் இருக்காது, பள்ளி புத்தகத்தில் இருக்காது. ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி வெளியில் இங்கேருந்து கண்டென்ட் தான் நம்ம வந்து படிச்சாகணும். ஓகேவா? ஸோ அதையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து படிச்சுக்கணும். கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. டஃப்பாக கேட்கும்பொழுது நமக்கு வந்து வெளியிலேருந்து கேட்பாங்க. அதாவது நமக்கு கவர்மெண்ட் சோர்ஸ்லையுமே இந்த இதெல்லாம் இருக்குது. ஓகேவா? ஊ அப்படிங்கிறது உணவு, இறைச்சி படிச்சிருப்போம். எக்ஸ்ட்ராவும் நிறைய வேர்ட்ஸ் மீனிங் இருக்குது பாருங்கள். ஏ அப்படிங்கிறது அம்பு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். நிறைய மீனிங்ஸ் இருக்குது. இதெல்லாம் கொடுத்த ஆப்ஷனில் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணலாம். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து படிச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓர் எங்கே பயன்படுத்தணும், எங்கே வந்து ஒரு பயன்படுத்தணும். உயிரெழுத்து தொடங்குதுன்னா அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறதும், மெய்யெழுத்துல தொடங்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறதும் பயன்படுத்தணும். ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பழைய புத்தகத்துலையும் இருக்குது, புது புத்தகத்துலையுமே இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம். பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படிங்கிறதுக்கு எந்த மாதிரியான கொஷின்ஸ் கேட்கலாம், பள்ளி புத்தகத்தில் இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. ஓகேவா? அகரவரிசைப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்கனவே கொஷின் கேட்பாங்க, இப்போ சிலபஸ்லையுமே இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நமக்கு இது தெரிஞ்சிருந்தால் தான் அகரவரிசைப்படி எழுதவே முடியும். ஓகேவா? ஆனால் அவனா அதுக்கப்புறம் காங்காச்சா இந்த வரிசை கரெக்டாக நம்ம ஞாபகம் வச்சுருந்தோம் அப்படின்னா தான் நம்ம வந்து இந்த ஏரியாவில் வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த டேபிளை ஃபஸ்ட்டு கா காங்காச்சாவே கொடுத்துருக்காங்க. காங்காச்சா படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அகரவரிசையை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இது வந்து அறிஞர் பொருள்.
ஓகேவா? வரிசையாக கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த புத்தகத்தை பற்றி டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டாப்பிக்குமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம அறநூல்கள், அந்த தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அறநூல்கள் தொடர்பான செய்திகள் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நமக்கு அதுக்கப்புறமா ஒவ்வொரு அற அறநூல் பற்றியும் உங்களுக்கு விரிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? மணிமொழி கோவை, மணிமொழி கோவை மூன்று நூலை தான் சொல்லுவாங்க இல்லையா? நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார் கோவை சேர்ந்தது தான் மணிமொழி கோவை. நான் நாற்பது, மும்மருந்து, அதெல்லாம் என்ன என்னென்ன நூல்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா பிற்கால நூ நீதி நூல்கள் என்னென்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இதெல்லாமே நமக்கு வந்து அட்வான்ஸ் தமிழ், அதாவது சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய கண்டென்ட் இது அப்படியே எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நிறைய பேர் கேட்பீங்க லெவன்த்து டுவெல்த்து கவர் ஆகுதா, ஓல்டு கவர் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழில் இருக்கக்கூடிய பாக்ஸ் தான். ஓகேவா? கண்டென்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்கிறது ஃபஸ்ட்டு நாலடியார் அப்படிங்கிறது தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நாலடியாரோட சிறந்த பகுதிகள், நாலடியாரை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது பேசிக்னா எத்தனை பாடல் வரிகள் கொண்டது, யார் இயற்றியது, சமண முனிவர்கள், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சிறந்த பகுதிகள், அதாவது பாடல் வரிகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? இது வந்து நமக்கு பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல், அதையுமே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்கள், சிறந்த அடிகள் அப்படிங்கிறது நமக்கு பள்ளி புத்தகத்தையும் தாண்டி முக்கியமாக கேட்கக்கூடியது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பள்ளி புத்தகத்திலே இருக்கும். ஓகேவா? ஸோ அடுத்ததான் நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒவ்வொரு அறிஞர்கள் பெயரும் கொடுத்து அவங்கள பற்றி வந்து படிக்க சொல்லியிருக்கிறாங்க சிலபஸில். ஸோ பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனாரை பற்றி ஸ்கூல் புக்கில் என்னென்ன பாட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கும் இல்லையா, இது வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாடல். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஓல்டு புக். ஓகேவா? பெருஞ்சித்திரனாருடைய பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடல். ஸோ அதையுமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதே போல் தான் ஜியு போப், ஜியு போப் வந்து ஓல்டு புக்கில் தான் இருக்கும் இந்த லெசன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வீரமாமுனிவரும் பழைய புத்தகத்தில் தான் இருக்காங்க. ஸோ அதையுமே கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் நமக்கு புது புத்தகம் பழைய புத்தகம் ரெண்டுத்துலேயுமே பாரதிதாசன் வருவார். பழைய புத்தக கண்டென்ட் இது எல்லாமே. ஓகேவா? பழசில் நிறைய பாரதிதாசன் பற்றி இருக்கும், அதையுமே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பாரதிதாசன் பற்றி நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பாரதிதாசன் தான். பாருங்கள், ஸ்கூல் புக்கில் என்னென்னலாம் பாரதிதாசன் பற்றி இருக்கோ எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. பாரதிதாசனோட இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து தான் ரசிகமணி வராரு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தமிழுக்கு நல்ல ஒரு புத்தகம் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இதை பர்ச்சேஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ ஸ்கூல் புக்கெலாம் முடிச்சுட்டு எனக்கு ரிவிஷன் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ப்ரீவியஸ் கொஷின் சொல்லிட்டு, இதில் பாருங்கள் பகுதி இரண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்குமே நம்ம syllabus wise syllabus wise sorry content வந்து கவர் பண்ணிட்டாங்க. ஒரு ஃபோர் ஃபார்ட்டி நைன் பேஜஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபோர் ஃபிஃப்டி பேஜஸ்க்கு அப்புறமா பகுதி இரண்டில் நமக்கு வந்து சிலபஸ் வைஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நியூ சிலபஸ் பேஸ் பண்ண ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பாருங்கள். முந்தைய ஆண்டு வினாக்கள் டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் அலகு வாரியாக தொகுக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், அலகு ஒன்றில் பகுதி ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த அலகு ஒன்றில் மட்டுமே ஒரு பகுதி நைன் வரைக்கும், பகுதி நைன் ஒன்பது வரைக்குமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுத்துலையுமே நூறு கேள்விக்கு மேற்பட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லாவே பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், நூறு கேள்வி பின்னாடி விடை குறிப்பு அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. பென்சிலில் நீங்கள் டிக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு ஆன்சர் வந்து நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களுடைய தவறுகளை சரி பண்ணுறதுக்கு ரொம்பவே உதவும். அது மட்டும் இல்லாமல் புது சிலபஸில் எப்படிலாம் கொஷின் கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு உதவுறது தான் previous year question. Previous year questions கட்டாயமாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ஏற்கனவே படிச்சிருக்கீங்கன்னாலும் சரி, உங்களுக்குமே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் அப்படிங்கிறது யூஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தை பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கீழே சேனல் கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே வந்து மெசேஜ் பார்க்கும்போது ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தோட விலை சொல்லலை பார்த்துக்கோங்க. புத்தகத்தின் விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாய். ஓகேவா? ஸோ இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா நம்பர், இந்த நம்பரில் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Nine six two six one two nine four seven four, அப்படி இல்லைனா nine three double four seven double five zero seven zero அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வந்து கேட்கலாம், இல்லை மெசேஜ் பண்ணலாம் வாட்ஸ்அப்பில். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இல்லை உங்கள் சிவதானியாவோட தமிழால் வெல்வம் தான் இப்போ நம்ம தும்பை தமிழ் அப்படிங்கிறத பார்த்தோம். இல்லை வினா வங்கி இருக்குது, வெற்றி நமதி அப்படிங்கிறது சமூக அறிவியல் வினா வங்கி இருக்குது, அதுக்கப்புறம் அறிவியல் வினா வங்கி கொடுத்துருக்காங்க. தும்பை தமிழ் தான் இந்த புத்தகம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ சிவதானியா அகாடமி அப்படிங்கிறத நீங்கள் இது வரைக்கும் சேனல் பார்க்கல அப்படின்னா நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். சிலபஸ் ரிலேட்டடான வீடியோஸ் நிறைய போட்டிருக்காங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.